தந்தையும் மகனும் ஒரு கழுதையை ஓட்டிக்கொண்டு கடைவீதி வழியாகச் சென்று கொண்டிருந்தனர் அதை பார்த்த ஒருவர் கழுதை சும்மாதானே செல்கிறது யாராவது ஒருவர் அதன் மீது ஏறிச் செல்லலாமே என்றார் அதுவும் சரியென்று தந்தை மகனை கழுதையின் முதுகில் ஏற்றிவிட்டார் கொஞ்ச தூரம் போனதும் எதிரே வந்த ஒருவர் ஏனப்பா வயதான தந்தையை இப்படி நடக்க வைத்துவிட்டு நீ கழுதையின் மேல் அமர்ந்து செல்வது நியாயமா எனக் கேட்டார் உடனே மகன் கீழே இறங்கிக் கொண்டு தந்தையை கழுதை மீது அமரச் சொன்னான் தந்தையும் அவ்வாறே செய்தார் இப்படியாக இன்னும் கொஞ்ச தூரம் பயணித்த பிறகு இன்னொருத்தர் பார்த்து தந்தையை கடிந்து கொண்டார் ஏனையா இப்படி சின்ன பிள்ளையை நடக்க விட்டு நீங்கள் கழுதை மேல் பயணிக்கலாமா என்று கேட்டார் தந்தையும் மகனும் யோசித்தனர் இப்படி சொல்கிறார்களே என்ன செய்வது என பலவாறாக யோசித்து முடிவில் இரண்டு பேருமே ஏறி செல்வோம் என கழுதையின் முதுகில் ஏறிக்கொண்டனர் இரண்டு பேருமாக கழுதை மீது அமர்ந்து செல்வதை பார்த்த சிலர் அடக்கொடுமையே இப்படியா இந்த வாயில்லா பிராணியை துன்புறுத்துவார்கள் இவர்களுக்கு இரக்கமே இல்லையா என்று கூறினார்கள் மனம் குழம்பி போன தந்தையும் மகனும் கழுதையை விட்டு இறங்கியதோடு இல்லாமல் இருவருமாக சேர்ந்து கழுதையை தூக்கி தோளில் சுமந்தபடியே நடக்கத் தொடங்கினர் இதை கண்டதும் அங்கிருந்தவர்கள் இப்படியுமா முட்டாள்கள் இருப்பார்கள் என கூச்சலிட்டு நகைக்கவும் அரண்டு போன கழுதை கீழே குதித்து அவர்களையும் கீழே தள்ளிவிட்டு ஓட்டம் எடுத்தது இப்படி சுயமாக சிந்தித்து முடிவெடுக்காமல் அடுத்தவர் சொல்வதை கேட்டதால் தங்களுக்கு அடிபட்டதோடு கழுதையும் ஓடிப்போய்விட்டதே என கவலைப்பட்டபடியே நடந்தனர் நீதி மற்றவர்களுக்காக வாழக்கூடாது ஒரு செயலை எப்படி செய்ய வேண்டும் என அறிந்து கொண்டு அதன்படி செய்ய வேண்டும்